வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தந்துருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து அண்மை செய்தி உங்களுக்கு தெரியும், காலையிலேருந்தே வந்து senthilbalajiக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. எப்போ பட்டியலிட போகிறாங்கன்னு எல்லாரும் அதை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே மட்டும் இல்லை, வட இந்தியாவிலும் கெஜ்ரிவாலுக்கு இன்றைக்கி இந்த தீர்ப்பு, அவருக்கும் ஜாமீன் இவருக்கும் ஜாமீன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம நேற்றையே சொல்லியிருந்தோம், ஜாமீன் கொடுக்குற மாதிரி முகாந்திரம் இருக்குங்க. ஆர்டிகல் 21 பிரகாரம் ஒருவரை எவ்வளோ நாள் வந்து நீங்கள் சிறையில் வைக்க முடியும்னு கேட்டாங்கன்னு இன்னொன்று சொல்லியிருந்தோம். நீங்கள் பாருங்கள், நீங்கள் நம்ம செய்தியில் பாருங்களேன், நேற்று இடியுடைய வழக்கறிஞர் இன்னைக்கு வந்து எனக்கு வந்து பல்வலி, நான் வந்து டாக்டர்கிட்ட வந்து போக வேண்டியது, அதனால் அவரால் பேச முடியாது, அதனால் இன்னொரு நாள் இந்த தீர்ப்பு சொல்லுங்கன்னு கேட்டாலும் கேட்பாங்க. ஏன்னா இவருடைய கடந்த கால செயல்பாடுகளை பார்த்தா அப்படி தான் இருக்குது. முக்கியமான வழக்குகளில் லேட்டாக வராங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இதற்கு முன்பு கூட இதே மாதிரி தான் senthilbalaji வழக்கில் ஒரு விஷயம் நடக்கும்போது 12 மணிக்குள்ளே ஆஜர் பண்ணுங்கன்னு சொன்னாங்க நீதியரசர். அவர் ஏன் வரலன்னு கேட்டாங்க. இன்றைக்கும் அதே போல் இடியுடைய வழக்கறிஞர், இடியுடைய அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர், இடியுடைய வழக்கறிஞர் இன்றைக்கி வந்து வரல, இது வரைக்கும் வரல. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, காலைல வந்து பார்ப்பாங்கல்ல, இப்போ நீதியரசர்கள் காலைல வராங்க, சரிங்க முதல் வழக்காக senthilbalajiயை முடிச்சிருவோம், ஏன்னா அதான் தீர்ப்பு சொல்ல போகிறோமே. அப்போ கேட்பாங்க, அமலாக்கத்துறை உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கா, இது ஏதாவது பேசணுமா, senthilbalaji தரப்பு ஏதாவது பேசணுமான்னு கேட்பாங்கல்ல. அப்போ கேட்கும்போது senthilbalaji தரப்பு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா, நீங்கள் சொல்லுங்கய்யா, எங்களுக்கு நீதி வழங்குங்க, எங்களுக்கு ஜாமீன் வழங்குங்கன்னு அவர் தரப்பு வழக்கறிஞர் கேட்பார். இந்த பக்கம் என்னங்க அமலாக்கத்துறைன்னா, இல்லை சார் எங்கள் வக்கீல் வந்து இன்னும் வரல. என்னங்க வக்கீல் வரலன்னா, ஆமாம் சார் வக்கீல் வரல, நீங்கள் வந்து கொஞ்சம் மத்தியானம் தள்ளி வைங்க. அப்போ என்ன அர்த்தம்னா மத்தியானம் தள்ளி வைங்கன்னு சொல்லி ஒரு 2 மணிக்கு வழக்கறிஞர் கேட்பார், நீதியரசர் கேட்பார், என்னங்க பண்ணிடலாமா? இல்லையா ஒரு 5 மணிக்கு தள்ளி வச்சிங்கன்னா பண்ணிடுவேன்யா சார், ரைட் 5 மணிக்கு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது 5 மணிக்கு வந்து இல்லையா தயவுசெய்து நாளைக்கு வச்சிடலாம் ஐயா. அப்போ இது வந்து திட்டமிட்டு senthilbalajiயை இன்னைக்கு வெளியில் வரக்கூடாதுன்னு செய்ய வேண்டிய ஒரு திட்டம். ஏன்னா நாளைக்கு கோர்ட்டு இல்லை, அப்போ வெள்ளிக்கிழமை மட்டும், வெள்ளிக்கிழமையும் இல்லைன்னா அடுத்து திங்கக்கிழமை போயிடும். அப்போ தொடர்ந்து ஒரு 5 நாள் ஜாமீன் உச்சநீதிமன்றம் கொடுக்க நினைச்சதை கூட தள்ளி வைக்கிறாங்க. திங்கக்கிழமைக்கு மேலே என்ன வேணால் நடக்கும், பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தள்ளி வைக்கிறதுக்கு ஏதாவது வேறு ஏற்பாடு. ஏன் இதை தொடர்ந்து சொல்கிறோம்னா, ஒருவருக்கு லேட்டாக கொடுக்குற நீதி கூட ஒரு அநீதி தான். நம்ம என்ன சொல்கிறோம், senthilbalaji தரப்பு ஏற்கனவே சொன்ன விஷயத்தை நிறையா தடவை சொல்லிட்டோம். 321 சாட்சி இருக்குதுங்க, அதை குறுக்கு விசாரணை பண்ணும். 321 சாட்சியை குறுக்கு விசாரணை பண்ணும். உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு ஆர்டரும் போட்டுருச்சு, ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த கேஸை முடிச்சு கொடுங்க, சிறப்பு புலனாய்வு குழுவை அமைங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி இடியும் 3 மாதம் டைம் கேட்டுருச்சு. senthilbalaji தரப்பும் கேட்டாங்க, வாய்தா இல்லாமல் இருந்தால் 3 மாதத்தில் முடியும்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறமும் இன்றைக்கி இடியுடைய வழக்கறிஞர் வரலங்கிறத நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? நீங்கள் வந்து பிஜேபியால் கூட இருங்க, தவறு தவறு தானே. இப்போ இது மட்டும் இல்லை, இதே மாதிரி தான் அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்குன்னு இதே மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, இதே மாதிரி இல்லைங்க டைம் கேட்டாங்க, அதெல்லாம் முடியாது, மத்தியானம் 2 மணிக்குள்ளே நீங்கள் வந்து வழக்கறிஞர் ஆஜர்படுத்தணும்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ இடியுடைய தலைமை வழக்கறிஞருக்கு, அரசாங்கத்தினுடைய தலைமை வழக்கறிஞருக்கு அப்படி என்னங்க வேலை? இப்போ வெளியில் பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏங்க நம்மளாம் வேலைக்கு போனால் காசு, ஏங்க தலைமை வழக்கறிஞர் இப்போ எப்போ வேணால் வரலாமா, அவருக்கு ஏதாவது ரூல்ஸ் எல்லாம் இல்லையா, அவரும் ஒரு அரசாங்க ஊழியர் தானே, கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அரசு ஊழியர் 10 மணிக்கு வந்து பஞ்சு வைங்க, 5 மணி வரைக்கும் வேலைக்கு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அதே நம்ம இவங்களை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டுருக்கோம்? உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர்கள் வந்து உட்காந்துருக்காங்க, இவர் வரல. இதை நம்ம நேற்றே சொன்னோம். நீங்கள் நம்ம பழைய பதிவு பாருங்கள், நிறையா சேனலில் சொன்னால் நம்ம சொன்னோம் இது நடக்குங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ என்னென்னா சில பேர் நம்ம சொன்னது நடந்ததுங்கிறாங்களே, நம்ம நேற்று சொன்னது நடந்தது, நம்ம இதே வார்த்தையை சொன்னோம், லேட்டாக வருவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்கன்னு. இது மட்டும் இல்லை, எஸ்பிஐ பாண்டுலும் இதே மாதிரி தான். இந்த எலக்ட்ரல் பாண்டு டைம் கொடுத்ததுக்கப்புறம் 3 மாதம் டைம் கொடுங்கன்னு கேட்குறது. தொடர்ந்து பிஜேபி இந்த கவர்மெண்ட் என்னைக்கு வந்ததோ எல்லா இடத்துலையும் உச்சநீதிமன்றத்தில் கடைசி வரைக்கும் டைம் கேட்பாங்க. இடியோடைய இயக்குனர் மிஸ்ரா 3வது தடவை பதவி நீட்டிப்பு பண்ணுறாங்க. 10ஆம் தேதிக்குள்ளே அடுத்த ஆளை மாற்றணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. சரிங்க மாற்றிடுறோன்ட்டு 9ஆம் தேதி நைட்டு வந்துட்டு, இல்லையா ஆள் கிடைக்கலையா, எனக்கு கொஞ்சம் 3 மாதம் டைம் கொடுங்க. இல்லை இல்லை 10 நாள் டைம் கொடுத்தாங்க. 10 நாளுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, இன்னொரு 10 நாள் டைம் கொடுங்கன்னு கேட்டாங்களா இல்லையா? அவங்க இவ்வளோ வேகமாக அரசாங்க இயந்திரம் வேக வேகமாக வேலை செய்தா? நம்ம என்ன கேட்குறோம், senthilbalaji ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், ஐயா நீங்கள் என்ன நடவடிக்கை எடுங்க, ஒரு வருஷமாக உள்ளே இருக்கேன், எனக்கு நீதி கிடைக்கல, இது வரைக்கும் என் மேலான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படலை, இப்போ தான் 10 நாளைக்கு முன்னாடி தான் இவங்க வந்து இடி வந்து வழக்கையே பதிவு பண்ணுறாங்க, பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸார் இன்னும் விசாரிக்கவே ஆரம்பிக்கலை, கேட்டால் வந்து தமிழ்நாடு அரசு வந்து லேட் பண்ணுறதுன்னு சொல்கிறீங்க, தமிழ்நாடு அரசு லேட் பண்ணுறது இப்போவா எப்போவா? அதான் ஒரே கேள்வி. இது அப்போ முதல்லயே பண்ணியிருந்தாங்கன்னா இத்தனை நாள் ஒரு வருஷமாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கேள்வி வருமா வராதா? அவங்க வீட்டிலேருந்து பென்ட்ரைவ்லேருந்து சின்ன பென்ட்ரைவ் வந்து ஹார்ட் டிஸ்காக மாறிடுச்சு. இப்படி பல விஷயம் நம்ம சொல்கிறோம். அவர் வீடு கட்டுறதுக்கு அவர் போட்ட எஸ்டிமேட் ஒன்று, இவங்க கொடுத்த எஸ்டிமேட் ஒன்று, இப்படி பல குளறுபடிகள். இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா இடியோடைய அதிகாரங்களை கேள்விக்குறியாக்குற விஷயத்தில் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்குது. ஒரு சாதாரண மனிதன்ட்ட போய் ஈடின்னு சொல்லி பாருங்க, ஆமாங்க மோடி இடி அனுப்பி காசு பிடுங்குறாருன்னு தானே வெளியில் சொல்கிறாங்க, ராகுல் காந்தி அதானே சொல்கிறாரு, வசூல் வேட்டை நடத்துகிறாருன்னு தானே சொன்னாங்க. 4000 கேஸ் நீங்கள் கேஸ் போட்டிருக்கீங்க, ஒன்லி 38 கேஸ்க்கு மட்டும்தான் கோர்ட்டுக்கே வந்திருக்குது. சொன்னாங்களா இல்லையா? உங்களை பற்றி தானே சொன்னாங்க. இதையும் மீறி இப்போ என்ன சொன்னாங்க ஒரு வார்த்தை, இந்த சட்டப்பிரிவு வந்து உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது, நாங்கள் நினச்சா அந்த சட்டப்பிரிவை ரத்து பண்ணிட்டு விசாரித்தோம்னா ஒரு கேஸ் நிற்காதுன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ இந்தியா முழுக்க இது நிலமைன்னா ஒரு முன்னாள் ஒரு இப்போ இருக்க சிட்டிங் ஒரு முதலமைச்சர் அவர் வந்து சிறையில் இருக்கார், அவருக்கு இன்னைக்கு ஜாமீன். ஏற்கனவே முன்னாள் அமைச்சராக இருந்த ஒருத்தர் இருக்கார், அவருக்கு. அப்போ ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்களுக்கு. ஒன்று திமுக உங்களுக்கு கார்னர் பண்ணணும், ஏன்னா வெளில வரக்கூடாது, senthilbalaji வெளில வந்தால் திமுக அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அதாவது செந்தில் பாலாஜிங்கிற ஒருத்தர் வெளியில் வந்தால் திமுக பலம் பெறும். அப்போ வந்து பிஜேபி வந்து செந்தில் பாலாஜியை பார்த்து எவ்வளோ பயப்படுது பாருங்க. இப்போ நமக்கு காமெடி என்னன்னா, திமுக எவ்வளோ தலைவர்கள் இருந்திருப்பாங்க, செந்தில் பாலாஜியை பார்த்து மட்டும் ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க, அப்படி என்ன அவர் பண்ணுறாரு, நம்ம ஒன்றுமே புரியல. அப்போ மற்றவங்களாம் சொன்னது உண்மையாயிடுச்சு, அவர் வந்து கிரவுண்ட் ஒர்க்கு பக்காவாக பண்ணுவார்ப்பா, ஏன்னா இப்போ என்ன உங்களுக்கு கோபம், ஒருவேளை senthilbalaji வந்து அவருக்கு சிஎம் மினிஸ்டர் பதவி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் மினிஸ்டராக வந்து ஏங்க இந்த பில்லுக்கெல்லாம் பணம் கேட்டேனே, இது இந்த வாட்சுக்கு ஏதாவது அண்ணாமலை பேசுவாரா? வாட்சுக்கெல்லாம் பில் கேட்டேனே, அந்த பில் கொடுத்தீங்க, அதே ஃபோர்ஜரி, நீங்கள் எந்தெந்த இடத்துல ஃபோர்ஜரி பண்ணீங்கன்னு அவர் ஒரு லிஸ்ட்டை கொடுப்பார். இப்போ அவர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் senthilbalaji வந்தவர் அண்ணாமலையை பற்றி எல்லா விஷயங்களையும் வெளியிடுவார், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அவர்கள் தான் திட்டம் போட்டு என்னை உள்ளே அமிச்சாங்க, இது முகாந்திரமே இல்லாத கேஸு, ஏற்கனவே பணி நியமன ஆணை, கண்டக்டர் டிரைவர் எல்லாருமே அவர்களுக்குள் மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி ஒத்துக்கிட்டு உயர்நீதிமன்றத்தில் சொல்லி இந்த கேஸே முடிஞ்சு போச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஜெயலலிதா அம்மா இதே மாதிரி தான் டான்சி நிலத்தை வாங்கினாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? டான்சி நிலத்தை வாங்கினது தப்பு அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும்? தண்டனை கொடுத்துருக்கணும். ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? டான்சி வாங்கினது தப்புமா, மன்னிப்பு கொடுங்க. மன்னிப்பு கேட்டாங்க, ஐயா தெரியாமல் பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோன்னா விட்டுட்டாங்களே. அப்போ அது குற்றமா இல்லையா? அதை முடிவு பண்ண வேண்டியது உச்சநீதிமன்றம். ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் ரெண்டு பேருமே சமாதானமாக போயிட்டதா சொல்லி முடிஞ்சது. மறுபடியும் அதை எப்படி எடுத்துகிட்டு இருக்கீங்க? அதில் எப்படி பிஎம்எல்ஏ ஆக்ட் வருது? பிஎம்எல்ஏ ஆக்ட்னா என்ன? ஒரு பணம் உங்களுக்கு வருது, அந்த பணத்தை முறைகேடான காரியங்களுக்கு, தேச விரோதமான காரியங்களுக்கு, இந்த போதை மருந்து, இந்திய நாட்டுக்கு எதிரான சதி திட்டம், ஆயுதங்கள், இது பண்ணால் பிஎம்எல்ஏ ஆக்ட், ஹவாலா மோசடின்னு சொல்கிறோம். அது இதில் எதில் வந்ததுன்னு senthilbalaji கேட்குறாரு, இது வரைக்கும் பதில் இல்லை. சரி, இந்த 67 லட்ச ரூபா வந்ததுங்கிறாங்களே, அந்த 67 லட்ச ரூபா எந்த அக்கௌண்ட்டில் வந்தது, யார்கிட்ட இருந்து வந்தது, இப்போ ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுக்கணும்ல. இதே மாதிரி தான் மணிஷ் சிசோடியா கேஸ்லேயும் அவருக்கும் ஒன்றும் இல்லை, சஞ்சய் சிங் கேஸ்லேயும் ஒன்றும் இல்லை, ஹேமந்த் சோரனையும் வெளியே விட்டுட்டாங்க. செந்தில் நம்ம இவரை பேர் என்னது கொல்கத்தா அமைச்சர், அது ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குது. இப்படி தொடர்ந்து ஏகப்பட்ட கேஸுகள் இதே மாதிரி நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது senthilbalajiக்கு ஏதோ ஒரு ரிலீஃப் கிடைக்கும், அதை தடுப்பதற்கு இடி முயற்சிக்குது. ஆனால் ரொம்ப நாள் நீடிக்க முடியாது, அநேகமாக பிற்பகலில் சொல்லிடுவாங்க. மேலும் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.